அம்மா, உன்னை பெத்ததுக்கு எனக்கு நல்ல பேர் வாங்கி தந்துட்டமா. வா, நம்ம வீட்டுக்கே போகலாம்.
அப்பா நான் வரமாட்டேன்ப்பா, இதுதான்ப்பா என்னோட வீடு, இனிமே என்னை மன்னிச்சிருங்கப்பா.
வாய முடிடி, நீ பண்ண காரியத்தை உன்னை இங்கேயே அடிச்சு போட்டுருவேன். பெரியவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். உன்னை போய் என் தலையில கட்டி என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு வெளியே புடி.
மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நான் பண்ணது பெரிய தப்பு தான். நான் வளர்ந்த விதம் அது மாதிரி. அதே மாதிரி உங்கள் பையன் என்னை கல்யாணத்தில் ஏமாற்றிட்டு போனால இந்த விஷயந்தான் என்னை பாதிச்சிடுது. இனிமே வந்து என் குடும்பமாக பார்க்குறேன், மன்னிச்சிடுங்க மாமா, நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன்.
அப்பா, இவளை வீட்டை விட்டோன்னா நம்ம வீட்டையே ரெண்டாக்கிடுவா. ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா வீட்டுக்கே அமுச்சு விடுங்க.
ஏங்க நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. மாமா இந்த ஒரு வாட்டி பல்லவியை மன்னிச்சிடுங்க மாமா, எனக்காக மன்னிச்சிடுங்க. இனிமேல் அவள் தப்பு பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். அவள் ஏதோ வந்துட்டு நம்ம மேலே இருக்க கோவத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டா, இனிமேல் கண்டிப்பாக பண்ண மாட்டா, அதுக்கு நான் பொறுப்பு.
அடியே, இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண நீ தான் நடுத்தருவில் நிப்ப பாரு.
அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுங்க. பல்லவி நம்ம வீட்டு பொண்ணுங்க, நம்மளே வந்து வீட்டை விட்டு வெளியே சுற்றிட்டா எப்படி? அவளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்குவோம்.
இங்க பாருமா, என் பெரிய மருமக சொல்றான்னு சொல்லிட்டு உன்னை இந்த வீட்டில் இருக்க விட்டுறேன். இனிமே தப்பு நடந்ததுன்னா நான் வேற மாதிரி ஆயிடுவேன், பாத்துக்கோ. டேய் நண்பா, ரொம்ப நன்றிடா. என் பொண்ணு இனிமே எந்த தப்பு பண்ணாம நான் பாத்துக்கிறேன்டா. ஒரு வாட்டி அவளை மன்னிச்சிட்டுடா. இங்க பாரு பல்லவி, இனிமே ஒழுங்கா நடந்துக்கோ. ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டேன்னு இந்த வீட்ல இருந்து ஃபோன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நானும் உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டோம். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ.
அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, இனிமேல் உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி தர மாட்டேன்ப்பா, நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவோம்ப்பா.
அப்பா, இவளை ஏன்பா நம்புறீங்க? இவ படு கேடிப்பா. இவளை நான் நம்புனீங்கன்னா மறுபடியும் ஏதாவது நம்ம பள்ளத்துல தள்ளி விட்டுருவா.
டேய் கண்ணா, உன் பொண்டாட்டியை பற்றி இப்படிலாம் பேசக்கூடாதடா. நீ தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும், புரியுதா?
அட போங்க அண்ணி, நீங்களாம் வெளுத்ததெல்லாம் பாலே நினச்சிட்டு இருக்கீங்க. எவ்வளோ இவ எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு தான் தெரியும்.
என்னங்க என்ன வார்த்தை சொன்னீங்க? இனிமே வந்து நீங்கள் தான் எனக்கு கடவுள். நான் இனிமேல் எப்படி நடந்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
சரிம்மா பல்லவி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நல்லபடியாக நடந்துக்கோ. அக்கா சொல்கிறபடி நடந்து நல்ல பேர் எடுக்கணும், ஓகே?
சரிங்கப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் நல்லபடியாக இருக்கேன்.
டேய் கண்ணா, இங்க பாருடா. இனிமே உன் பொண்டாட்டி ஏதாவது தப்பு பண்ணா உன் மண்டையை தான் ஃபர்ஸ்ட் உடைப்பான். ஒழுங்கா அவளை பார்த்துக்கோ. அவள்கிட்ட நல்லபடியா பேசி நல்ல பழக்கத்துக்கு கொண்டு வா. சரிங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
அக்கா ரொம்ப நன்றி அக்கா, நீங்கள் இல்லைன்னா அந்த வீட்டில் நான் இப்போ நான் இருந்திருக்க மாட்டேன். ரொம்ப நன்றி அக்கா.
இங்கே பாரு பல்லவி, உன் இடத்துலனா எல்லாருக்கும் இந்த மாதிரி தோணும் தான். ஆனால் வந்து அது வந்து நல்லதுக்கு இல்லை. நீ இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான். இந்த வீட்டில் எந்த தப்பு நடந்தாலும் உன்னையே பாதிக்குன்றதை மனசில் வச்சுட்டு பண்ணு. இனிமேல் இந்த தப்பை பண்ணினா கண்டிப்பாக நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், புரியுதா உனக்கு?
சரிங்க அக்கா, இனிமேல் நான் அப்படி நடந்துக்க மாட்டேன்க்கா, நான் நல்ல பேர் எடுத்து காட்டுவேன்க்கா.
குட் கேர்ள், இப்படி தான் இருக்கணும். டே கண்ணா, உன் பொண்டாட்டி கேட்டால் நல்லா பார்த்துக்கூடா, நல்லா பேசு, அவளை தனியாக விடாத, அவள் நிறைய யோசிக்கிறா. ஸோ அவளை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கோ.
என்னங்க நீங்கள் ஏங்க என்கிட்ட பேசவே மாட்டீங்க? நீங்கள் பேசாதனால எனக்கு எவ்வளோ மன உடைச்சலாகி இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா?
அடியே நிறுத்திடி, உன் கதைலாம் எனக்கு தெரியும். நீ என்ன இன்னமும் உன் மனசுல நிறைய அழுக்கு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இனிமே உன்னால ஏதாவது பிரச்சனை வந்தது ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ற ஆள் நானாக தான் இருக்கும், ஞாபகத்தில் வச்சுக்கோ.
போங்கடா போங்க, என்னையும் எங்கள் அப்பாவுமே அழ வச்சிட்டீங்களே. இதுக்கும் நான் சேர்த்து பதில் கொடுக்குறேனா இல்லையா பாரு. அதுலேயும் இந்த பெரிய மருமக ஓவராக தான் பண்ணுறா. அவள் மன்னிப்பு கொடுத்து நான் வாழணுமா? அவளை அவள் காலிலே என்னை விழ வச்சிட்டால, இப்போ அடுத்த வாட்டி என் காலில் அவளை விழ வைக்கிறேன் பாரு. இனிமே தான் பல்லவி ஆட்டம் ஆரம்பம். இதெல்லாம் நடிப்பு தான். இனிமே நடக்க போகிறத மட்டும் பாருங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய்.